தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, எனவேதான் உலகு உங்களை வெறுக்கிறது. நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. நாங்கள் எல்லோரும் இறைவனை சார்ந்தவர்கள், இறைவனோடு பயணிப்பவர்கள், இறை உறவிலே நாங்கள் வாழ்பவர்கள். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் என்ன செய்கின்றோம் எங்களுடைய வாழ்க்கையிலே? உலகம் எதை கற்பிக்கின்றதோ அதை நாங்கள் பின்பற்றுகின்றோம். உலகம் எந்த வழியை காட்டுகின்றதோ அந்த வழியை நாங்கள் பின்பற்றி செல்லுகின்றோம். உலகம் எவையவை எவையெல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுக்கின்றதோ அவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்றோம். உலகம் எங்களுக்கு எவற்றை எவற்றை தருகின்றதோ அவற்றை பெற்று உலகத்தின் போக்கின்படிதான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிலையிலிருந்து நாங்கள் எங்களுடைய மனித பலவீனம் நிறைந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கையோடு இறை சாயல் நிறைந்த வாழ்க்கையையும் எங்களுக்குள் நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இறை சாயலோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் எல்லோருமே இறைவனுக்குரியவற்றோடு பயணிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இந்த உலகத்திலே நீதி இல்லை, உண்மை இல்லை, நேர்மை இல்லை, அன்பு இல்லை, இரக்கமில்லை, கருணை இல்லை. இவை இந்த இப்படியான நல்ல பண்புகள் இல்லாமலே இருக்கின்றது. ஆனால் பகைமையும் பொறாமையும் தீமையும் வஞ்சகமும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்றவைகள் தான் இந்த உலகத்திலே மலிந்து காணப்படுகின்றன. அவற்றுக்குத்தான் நாங்கள் இப்பொழுது முன்னுரிமை கொடுப்பவர்களாக இருக்கின்றோம். பொய் சொல்லவும் களவெடுக்கவும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அதற்குள்ளே நாங்கள் அமைத்துக் கொள்ளுகின்றோம். இதெல்லாம் உலகம் எங்களுக்கு தருகின்ற தீவினைகளாக இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இறைவனை சார்ந்தவர்கள் என்பதை எண்பிப்பதற்காக நாங்கள் கருணையுள்ளம் கொண்டவர்களாக, இரக்கமுள்ளம் கொண்டவர்களாக, அன்புள்ளம் கொண்டவர்களாக, ஒருவரை ஒருவர் நேசிக்கும் உள்ளம் கொண்டவர்களாக, ஒருவர் மீது ஒருவர் பரிவு காட்டுகின்ற உள்ளமாக, ஒருவரை ஒருவர் நேசிக்கின்ற உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை இறை சாயலுக்குள் நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். ஆகவேதான் உலகத்தின்படி நாங்கள் செல்லாமல் இறைவனுடைய வழியிலே சென்று எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கேற்ற வாழ்க்கையாக மாற்றி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தேடுகின்ற நிம்மதியையும் ஆறுதலையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.